நாளை ஒருத்தன் என்ன ரொம்ப சண்டை போடுறதுக்கு வந்தான் பார்த்துக்கிடுங்க ஓ எப்படின்னா சாதாரணமாக அந்த கோபத்தில் வேட்டி கட்டுவாதல்ல இனி தூக்க முடியாதுக்கா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் புரியுதா இல்லையா அப்படி தூக்கி கட்டிக்கிட்டு என்ன ஏ நான் தங்கி இருந்த ரூமுக்கு வந்தான் அங்கே பைபிள் காலேஜ் படிக்கிற ரெண்டு மூணு பசங்க வந்து இருந்தானுங்க அவங்கள்ட்ட போய் காட்டாளே மோஸ்ட செங்கன் என்ன ஜஸ்டின் மோசம்பாங்க மோச்சேம்பாங்க மோசை செங்கன் உடனே பக்கத்து வீட்டுக்கு அப்ப முன்னாடி எல்லாம் நம்மகிட்ட இல்ல பக்கத்து வீட்டுக்கு போகணும் அப்படி இவன் என்ன தெரியுமா அவன் சொல்லி பக்கத்து வீட்டுல போனிருக்கு பேச்ச இவன் நேர வந்தான் போன பேச்சிட்டு வெளிய வந்து இவன் வார வரத்தப்ப ரொம்ப தூக்கி இருக்கானே இன்னைக்கு பிரச்சனை ஆகுமோ அப்படின்னு மனசுல நெனைச்சுக்கிட்டு பக்கத்துல ஒரு தென்னை மறந்துன்னு பாத்துக்கிடுங்க என்ன பார்த்தவங்களுக்கு சிரிப்பா வருது இல்ல பாத்துக்கா இப்ப இந்த மாதிரி ஒரு தென்னை மரத்து மேல என்ன செய்து வச்சுக்கிட்டேன் இன்னைக்கு அதனா அடி உறுதி ஏன்னா அவன் வார வரத்தை பார்த்தேன் கண்டிப்பா கொன்னே விடுவான் என்ன அப்ப பக்கத்துல இருக்க தென்னை மரத்துல இப்படி கையை வச்சுக்கிட்டு எப்பா கண்ணை மூடிக்கிட்டேன் ஏன்னா அடிக்கும் போது பாக்காம இருந்தா அதுலயாவது ஒரு ஆறுதலா இருக்குங்களா கைய மேல வச்சுக்கிட்டு கண்ணை மூடி ஏசப்பா இவனுட்டு என்ன காப்பாத்தும் அப்படின்னு ஜோம் பண்ணிட்டு நிக்கேன் எப்படி இவ்வளவு தூரத்துல வந்திருப்பான் பாத்துக்கிடுங்க திடீர்னு பரிசு தாவியானவர் சொன்னார் அவனுக்குள்ள இருக்கிற ஆண் பதட்டப்பட்டு கேட்க அப்பா எப்படியாவது என்ன காப்பாத்தணும் உடனே பரிசு தாவியானவர் சொன்னார் அவனுக்குள்ள இருக்கிற கோபத்தின் ஆவிய கட்டு எப்படி கோபத்தின் ஆவிய கட்டு அப்படின்னு சொன்னோடனே யாருக்கு ரொம்ப மணி அடிக்கி ஆஹ் ஆஹ் நசிக்கிற அம்மா நசிக்கர் நசிக்கர் இந்த மணிக்கு எனக்கு ஆவாது சரி நசிக்க அந்தால இயேசு இந்த பெஞ்சயம் ஒரு அலேலியா சொல்லுங்க எல்லாம் மணி என்ன மூணு பத்தாயிட்டு இப்ப முடிச்சிருந்தேன் கவலைப்படாதே ஒரு அம்மைன்னு சொல்லுங்க அப்ப என்ன ஆயிட்டோ தெரியுமா தோச்சிடறான் இவன் நேரம் கிறுகுர வாரான் அன்னை இருக்கிற தூரத்தில் இவ்வளோ தூரம் வந்துட்டான் எனக்கு கன்ஃபார்மாகி போச்சு இன்னைக்கு கத்தர் அடி வாங்க நடத்த போகிறார் அடி வெளுத்துருவான் இன்னைக்கு உடனே ஆண்டோட்ட பதேறி கேட்டேன் பாருங்க ஆண்டோ சொன்ன ஏம்பில் பயப்படுத ஏச்சு என் நாமத்தில் அவனுக்குள்ளே இருக்கிற கோபத்தின் ஆவிய கட்டுன்ட்டார் உடனே எனக்கு வாய் திறந்து கட்ட முடியுமா ஒருவேளை கட்டு பலிக்கலைன்னா சேத்துலாம் குத்துவான் ஏற்கனவே கொண்டு வர குத்து கெட்டுனதுக்கு அடுத்த குத்து விழுந்த திறந்து கட்டுற அளவுக்கு தெம்பு இல்லக்கா காமெடியா பண்றேன் நான் வச்சுக்க வார தோத்தரை பாருங்க அப்ப நானும் மரத்து மேல கை வச்சிருக்கேன் பயத்து கொடலு கலங்கிருச்சு ஆனாலும் ஆவியில பெலங்கொண்டு அப்பா தோத்திர அப்பாச்சுல இந்த இவனுக்கு கோபத்து ஆவிய கட்டுகிறேன் சொல்லிட்டு நிமிந்து பாக்கேன் என்ன நடந்து தெரியுமா நேரா வந்தான் ஜீன கிட்ட வந்தேன் சாரத்தை மடக்கி கட்டி லுங்கி ஆடுட்டான் ஆடுட்டான் தான் அத நான் கர்சனம் அத நான் மாட்டன இப்டி ஏமே தா என்னவோ நினைச்சிட்டு வந்தேன் இப்ப ஒண்ணும் வரல சாயந்தரம் ஆறேன் பேடா நான் சொல்ல புரியுதா உனக்கு அங்க இருந்து வார உண்மையில நான் எனக்கு என் வாழ்க்கையில மறக்கவே முடியாது ஏன்னா அந்த கோட்டல் கலங்கில்ல அந்த வார்த்தையை சொன்னேன் நான் என்னை நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன் நைன்டி நைன் அடி அதன் ஆனால் பார்ப்போம் முயற்சி பண்ணுவோம் கடைசி பரிகரிக்கும் சத்துரு அவ்வளவுதான் லாஸ்ட் வெப்பன் அது அது வாய் திறந்து சொல்லல இயேசுவின் நாமத்தில் இவன் கோபத்து நாவிய கட்டுகிறேன் வாங்க பாருங்க அவ்வளவுதான் வந்தா டக்குனு அழுத்தட்டாம் அவன் அப்படிதான் சொல்லும் என்னடா என்னவோ நினைச்சிட்டு வந்தேன் இப்ப ஒண்ணு வரல போயிட்டு

எங்க இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு அதான் ஜீவனும் மரணமும் நாவின் அதிகாரத்துல இருக்கு அவ்வளவுதான் அபிஷேகம் சிறைப்படுத்த அதிகாரத்தை இங்க வச்சிருந்தார் அது எனக்கு இதுவரை தெரியல ஆனா இன்றைக்கு பகல் வேலை ஆண்டவர் தெளிவாய் சொல்லுகிறார் அவை சத்துருவின் திட்டத்தையும் அவனுடைய நோக்கத்தையும் வெளிப்படுத்துகிற ஒரு வெளிச்சம்